கார் டிரைவிங் நம்ம பழகும் போது பிகினரா ரொம்ப கஷ்டப்படுற விஷயம் என்ன அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடு judgement தான். அதை ரொம்ப ஈஸியா கத்துக்கிறதுக்கு ஒரு சிம்பிளஸ்ட் வே வந்து இப்ப நம்ம பார்க்கலாம். ஃப்ரண்ட்ல இருக்கிற கிளாஸ் இருக்கு பாத்தீங்களா, இந்த டோட்டல் வித்துல கரெக்டா சரிபாதியில இந்த மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட்ல நம்ம கிராஸ் பண்ணி போக வேண்டிய கார் இங்க இருக்கு. அது இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு ரைட் சைடுல கம்ப்ளீட்டா உங்களுக்கு நிக்கிறது நமக்கு தெரியுது. இந்த காரை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா அப்படியே தூக்கி இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு லெஃப்ட் சைடுல தள்ளிட்டோம் அப்படின்னா நம்ம ஈஸியா அதை கடந்து வந்து நம்ம போயிடலாம். அதுக்கு என்ன பண்ணணும், நம்மளோட காரை ரைட் சைடுல இதை மூவ் பண்ணீங்க அப்படின்னா அந்த கார் வந்து என்ன ஆகும், அப்படியே கடந்து லெஃப்ட் சைடு வந்து இப்படி போகும். இப்படி நீங்க போயிருச்சுன்னா இப்ப நீங்க பார்க்க முடியும் இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டுக்கு லெஃப்ட் சைடுல அந்த கார் போயிருச்சு. அப்ப எந்த ஆப்ஜெக்டையும் சரி நீங்க ரோட்ல டிரைவ் பண்ணும்போது இந்த மிடில் பாயிண்ட்டுக்கு இடது பக்கம் நீங்க அந்த ஆப்ஜெக்டை தள்ளிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆப்ஜெக்டை வந்து நீங்க இடிக்க மாட்டீங்க. ரொம்ப ஈஸியா நீங்க கடந்து போக முடியும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளஸ்ட் வே இந்த லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு.